வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, நான் திருமலை தென்னவன். உங்களுக்காக சில வீடியோக்கள் நான் பரிசீலித்து போட விரும்புகின்றேன். இப்பொழுது நாங்கள் Eiffel Tower, உலக பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான இடம், அந்த இடத்துக்கு நான் போய்கொண்டிருக்கின்றேன். உங்களுக்காக நான் அந்த இடத்தை வீடியோ மூலம் காட்டுகின்றேன். இது அந்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நான் இந்த வீடியோ உங்களுக்காக போட்டுக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நான் கிட்டத்தட்ட அதன் அருகில் வந்துள்ளேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரோக்கியாட்ரோ என்ற ஒரு இடத்தில் அமைந்திருக்கின்றது. பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைல் நதி என்ற ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. உலகத்திலேயே பாரிஸ் மாநகரம் அழகு. ஏன் இது அழகாக இருக்கின்றது என்று சொன்னால், இந்த ஒரு நகரத்தை சுற்றி இப்படி ஒரு நதி ஓடும்போது அந்த நகரம் மிக அழகாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாரிஸ் வந்து இந்த நதியால் உலகத்திலேயே முதலிடத்தை பெற்றிருக்கின்றது அழகுன்ற ரீதியில். அதே நேரத்தில் இங்கு புதுமையை நாடுபவர்கள் அதிகம் உண்டு. பழைய பில்டிங்கள் அதில் எல்லாத்தையும் இடித்து போட்டு புதுசு புதுசாக கட்டுவார்கள். உதாரணத்துக்கு லண்டன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் 1914ஆம் ஆண்டு இருந்த லெட்டர் பாக்ஸ் அப்படியே இருக்கும், அதை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, பழசுகளை உடைச்சி போட்டு அதை அந்த இடத்துக்கு புதிதாக ஏதாவது ஒன்று செய்வார்கள். அப்படி பிரெஞ்சு நாட்டு மக்கள் வந்து புதியதை விரும்புவார்கள். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது வந்து இதுதான் ஈஃபில் டவர்ன்ற முன்பகுதி. இந்த முன்பகுதியில் பல அறைகளை கொண்ட வீடுகள் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இதுதான் முன்பகுதி. இந்த முன்பகுதியில் நிற்கிறேன். இதில் முன்னுக்கு தண்ணீர் பூத்தொட்டிகளாக பாயும். இன்னும் இன்றைக்கு ஹொலிடே ஆகக்கூடிய தண்ணி ஒன்றும் அதனுடைய அழகை காட்டவில்லை. எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வருது. இன்று வியாழக்கிழமை, அதாவது வந்து உலக யுத்தத்தில் வந்து மரித்தவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுபடியாக உலகத் தலைவர்களெல்லாம் இன்று இங்கே ஒன்று கூடுகின்றார்கள். உலகத்தில் உள்ள பலதரப்பட்ட ஆமிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இதுதான் அந்த Eiffel Tower பிற்பகுதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈஃபில் டவரில் வந்து 3 மாடி இருக்குது. 1, 2, 3. இதுக்கு ஒவ்வொரு மாடிக்கும் அதனுடைய விலை, அதனுடைய அந்த டிக்கெட்டில் விலை அதிகரிக்கும். மூன்றாவது மாடிக்கு அதிக விலை பார்த்தீங்கன்னு சொன்னால். ஆனால் இது இந்த மூன்றாவது மாடியில் நாங்கள் ஏறி நிற்கும் போது இந்த பிரான்ஸுடைய அழகை நாங்கள் ரசிக்க முடியும். ஏறி நின்று பார்க்கும்போது என்ன அந்த அளவு அழகாக இருக்கும் பாரிஸ் மாநகரம்.
கிட்டத்தட்ட அந்த ஈஃபில் டவரின் அடிப்பாகத்துக்கு வந்துள்ளோம். இவர்கள் என்னுடைய உறவினர்கள், லண்டனிலிருந்து வந்தவர்கள். இவன் டிலன் ராஜ், பிரியா, பிரியாவுடைய அம்மா. பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை பகுதி அடைஞ்சிட்டோம் ஈஃபில் டவர். இதை சுற்றி நைல் நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நைல் நதி வந்து பரிசை சுற்றி இருக்கின்றது. இந்த நான் விரும்பினால் இதனுடைய அந்த ஒரு கப்பல் வந்து வாடகைக்கு எடுத்து நாங்கள் பரிசை சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இரவு நேரத்தில் வரும்போது மிக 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 அழகாக இருக்கும். இன்று அதிக டூரிஸ்ட் வந்திருக்கிறார்கள் லீவு நாளில். பல தேசங்களில் இருந்து, London, Germany, Belgium, Italy, Swiss. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சில வேளையில் அந்த மூன்றாம் மாடிக்கு போகும். நன்றி அன்பான கவி பிரியர்களே. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடனோ அல்லது ஒரு அழகான வீடியோவுடனோ உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை மீண்டும் அன்புடன் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அழைக்கிறேன். நன்றி.